டிஎன்பிஎஸ்சி தேர்வில் பெண்களை ஆபாசமாக பொருள்படும்படி கேள்வி இடம்பெற்றது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன்பிஎஸ்சி ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான போட்டித் தேர்வில் நூற்றி அறுபத்தி ஆறாவது கேள்வி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பெண்களை ஆபாசமாக சித்தரிக்கக்கூடிய வகையில் A Breastless woman's longing for sex என்ற வாசகம் இடம்பெற்றது பார்ப்போரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. கல்லாதவர்களை குறிக்கும் விதமாக தமிழில் பயவாக் களரணையர் என்று இருக்க, ஆங்கிலத்தில் அதனை ஆபாசமாக மொழிபெயர்த்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
மதுரை மாவட்ட காவல்துறை சார்பில் தவெக மாநாட்டுக்கான வாகன நிறுத்துமிடம் மற்றும் நுழைவு வாயில் குறித்து விளக்கும் வீடியோவை வெளியிட்டுள்ளனர். வெளியூரிலிருந்து வரும் வாகனங்களுக்கு ஆறு வண்ண அடிப்படையிலான வாகன நிறுத்துமிடங்கள் மற்றும் நுழைவு வாயில்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. திண்டுக்கல், தேனி, திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்கள் தனித்தனி நிறுத்துமிடங்களுக்கு வழி அனுப்பப்பட்டு போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் மாநாடு திடலை அடைய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.